Hello friends, welcome back to my channel. எள்ளு இஞ்சி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது ரொம்ப கால்சியம் சத்து நிறைஞ்ச சத்து சட்னிங்க. இது ரொம்ப ஓல்டு ரெசிபி தான். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு எள்ளு ஒரு கப்பு 50 கிராம் எடுத்துக்கோங்க. புளி தண்ணி கொஞ்சம், இஞ்சி வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. 5-6 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வெல்லம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இதுக்கு எள்ளை ஃபஸ்ட்டு ட்ரையாக நம்ம நல்லா வறுத்துக்கலாம். அது சடச்சடன்னு சத்தம் வர டைமில் நிறுத்தி விட்டுருங்க. தனியாக அதை ஒரு இதில் எடுத்து வச்சுருங்க. திருப்பி அதே இதில் பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். அதில் இஞ்சி நல்லா ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணிக்கோங்க. இஞ்சி நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதிலே வரமிளகாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. 5 இல்லைன்னா 6 வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாம் நல்லா ஃப்ரை பண்ணி வரட்டும். இஞ்சி நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறின பிறகு ஒரு மிக்சி பவுலில் சேர்த்துக்கோங்க. அதோடையே எள்ளையும் சேர்த்திக்கோங்க. ஃப்ரை பண்ண எள்ளையும் அதோடையே சேர்த்திக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். தண்ணி சேர்க்காதீங்க. இந்த அளவுக்கு அரைச்ச பிறகு அதில் சால்ட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ ஆட் பண்ணிக்கோங்க. புளி தண்ணி அதையும் கொஞ்சம் திக்காக கரைச்சி அதையும் சேர்த்திக்கோங்க. கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இப்போ அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான எள்ளு இஞ்சி சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை சாதம் போட்டு பசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இது தாளிச்சுக்கலாம். இட்லி தோசைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தாளிக்கிறதுக்கு கடுகும் பெருங்காயத்தையும் போட்டு தாளித்து போட்டுருங்க. தாளிக்காமையும் வச்சுக்கலாம், தாளித்தாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சுவையான எள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.